கிடைக்கும். மற்ற டைம் எல்லா டைமும் தண்ணி ஃபுல்லாக நிறைஞ்சு தான் இருக்கும். தண்ணி இருக்கிற வரும்போது யானைங்க கீழே போய் பார்க்கலாம்.
Hi guys, welcome back to MrKalipoli YouTube channel. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாம் வந்து இப்போ போயிட்டு இருக்கிற இடம் வந்துட்டு Veerappan வாழ்ந்த இடம். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு இருக்குது பாருங்கள், இதுதான் கோபிநாத்தம் போகிற வழி. நாம் இதை தாண்டி நம்ம நெக்ஸ்ட் முன்னாடி போக போகிறோம். நம்மளுக்கு முன்னாடி வந்துட்டு Palar அப்படின்ற செக் போஸ்ட் கிடைக்கும். அதாவது கர்நாடகா தமிழ்நாடு எல்லையை வந்து பிரிக்கக்கூடிய இடம் இது. இந்த பக்கம் வந்துட்டு கர்நாடகா செக் போஸ்ட் இருக்கும், அந்த சைடு வந்து தமிழ்நாடு செக் போஸ்ட் இருக்கும். ஆனால் இது இத்தனை வரைக்கும் தமிழ்நாடு பக்கம் செக் போஸ்ட் இருந்ததில்லை. ஒரு சின்ன பிரச்சனைக்கு அப்புறம் செக் போஸ்ட் போட்டு இருக்கிறாங்க. இப்போ இது வந்து நம்ம கர்நாடகா செக் போஸ்ட் இது. நம்ம நெக்ஸ்ட் இந்த பாலம் தாண்டி முன்னாடி போக போகிறோம். இந்த அலங்காடு எல்லாமே வந்துட்டு ஒரு காலத்தில் ரொம்ப சென்சிட்டிவான இருந்த ஏரியா. ஏன் அப்படின்னா Veerappan வாழ்ந்து அதிகமாக நடமாடின பிரதேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியா வந்துட்டு அப்போ வந்து ரொம்ப சென்சிட்டிவாகவும் ரொம்ப போலீஸ் பந்தோபஸ்தில் இருந்த இடம் இது. இந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு நாம் எங்கே போக போகிறோம் அப்படின்னா இங்கே பாருங்க, இப்போ காவேரி ஆறு, அதாவது காவேரி ஆறு வந்துட்டு ஒகேனக்கல்லிருந்து மேட்டூருக்கு போகிற வழி இது. இந்த இடத்துல எல்லாமே வந்துட்டு தண்ணி எப்பவுமே ஃபுல்லாக லோடடாக இருக்கக்கூடிய இடம் இது. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக ட்ரை லேண்டாக இருக்குது. அதிகமான வெயில் அப்படின்றதுனால இந்த இடத்துல இருந்து காவேரி தண்ணி மேட்டூருக்கு போகக்கூடிய வழி இது எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது. நம்மளுக்கு வந்து உள்ளே போய் பார்க்கக்கூடிய ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த வெள்ளையாக இருக்குது பாருங்க, இந்த இடத்துல மேட்டூர் தண்ணி வந்துட்டு ஃபுல்லாக, அதாவது 124 அடி ஃபுல்லாக லோடடாக இருந்துச்சுன்னா இந்த ஒயிட் மார்க் இருக்குது பாருங்க, அந்த லெவலுக்கு வந்து தண்ணி ஃபுல்லாக நிற்கும். அதாவது மெயின் ரோட்ல இருந்து மெயின் ரோடை டச் பண்ணுற லெவலுக்கு தண்ணி இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்துட்டு ஃபுல்லாகவே தண்ணி இல்லை. ஆனால் தண்ணி இருந்துச்சுன்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு வந்துட்டு குறைஞ்சது ஒரு 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அங்கே பாருங்கள், ஒரு இது தெரியும் பாருங்கள் வெள்ளையா, அந்த லெவலுக்கு இந்த தண்ணி வந்துட்டு ஃபுல்லாகவே நிறைஞ்சு நிற்கக்கூடிய இடம் இது. நம்ம மேட்டூரில் எப்படி தண்ணியை பார்க்குறோமோ அந்த லெவலுக்கும் தண்ணி இங்கே நிற்கும். இப்போ பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குதுன்னு. இப்படி இருந்த ஏரியா இது. இப்போ பார்த்தீங்களா தண்ணி எப்படி நிறைஞ்சிருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி தண்ணி இருந்த ஏரியா இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் இன்னும் ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ அந்த இடத்துல பாருங்க, சுத்தமாகவே தண்ணி இல்லை. இப்போ இந்த தண்ணி இல்லாத ஏரியாவை நாம் உள்ளே வந்துட்டு போய் பார்க்க போகிறோம். ஏன்னா தண்ணி இருக்கும்போது நம்ம ரோடு சைட்லேருந்து நின்று பார்த்துருப்போம். ஆனால் தண்ணி வற்றி போனதுக்கப்புறம் உள்ளே போய் பார்க்கறதுக்கு ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும் நம்மளுக்கு. நான் இந்த வழியில் நிறையா டைம் நான் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி ஃபுல்லாக ட்ரையாக நம்மளுக்கு வந்து தண்ணியே இல்லாமல் இதுக்குள்ளே போய் பார்க்க சான்ஸ் ஒரு நாள் கிடைச்சிதுன்னா இது இன்றைக்கி தான். இங்கே பாருங்கள், யானை வந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு லத்தி போட்டு போயிருக்குது. இந்த லத்தி வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி போட்டதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம முன்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது தண்ணி இங்கேருந்து மேட்டூர் போய் போய் இங்கே பாருங்க பள்ளம் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யானை இறங்கி கீழே போய் தண்ணி குடிச்சிருக்குது. இங்கே பாருங்க, அந்த யானை உட்காந்த இடம் அது. இந்த இடத்துல யானை உட்காந்து இப்போ அப்படி எப்படி முணு முணுன்னு இருக்குது. இந்த இடத்துல உள்ளே போய் யானை தண்ணி குடிச்சிட்டு இங்கேருந்து போயிருக்குது. அந்த யானை தண்ணி குடிச்ச அந்த இடத்துல இங்கே பாருங்க, யானையோட பாதம், அந்த ஃபுட் பிரிண்ட் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து தனியாக நிற்கிறதுக்கு பயமாக இருக்குது. ஆனால் இதே வந்துட்டு ஒரு தண்ணி இல்லாத போது இந்த அளவுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா, தண்ணி இருக்கும்போதெல்லாம் நம்மளுக்கு இங்கே வரவே முடியாது. படகுல இருக்கிறவங்க வந்து படகு வந்து போட்டு வந்து மீன் பிடிப்பாங்க. மற்றபடி இந்த சைடில் வந்துட்டு யாருமே அதிகமாக வரமாட்டாங்க. வர்றதுக்கும் ஃபாரஸ்ட்காரர் வந்து அலோடு பண்ண மாட்டாங்க. மண் எப்படி இருக்குது பாருங்க, மண் எந்த லெவலுக்கு ட்ரையாக இருக்குது பாருங்க, சுத்தமாக காஞ்சி போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சான்ஸ் நம்மளுக்கு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அதாவது ஒரு இது மாதிரி ஒரு 3 இயர்ஸோ இல்லை 5 இயர்ஸோ இந்த மாதிரி பார்க்கலாம். ஏன்னா மழையே சுத்தமாக இல்லை அப்படின்னா மாத்திரம்தான் இந்த இடத்துல இந்த மாதிரி நம்ம பார்க்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. இல்லை வருஷத்தில் எப்படியும் கர்நாடகாவில் குடகுல மழை பெஞ்சிச்சு அப்படின்னா அங்கே வந்து கேரஸ் திறந்து விடுவாங்க. திறந்து விடும்போது வந்து இந்த இடத்துல வந்துட்டு தண்ணி எப்பவும் நிற்கும். ஏன் அப்படின்னா ஒகேனக்கல் வழியாக வர்ற தண்ணி வந்துட்டு அங்கே ஃபுல்லாக மேட்டூர் லோட் ஆயிடுச்சு அப்படின்னா இது வந்துட்டு பேக் வாட்டர் வரைக்கும் நிற்கும். அப்போது இந்த இடத்துல எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாகவே தண்ணி இருக்கும், நிறைஞ்சு இருக்கும்.
ஒரு தடவையாவது இங்கே வந்து பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு. அது மாத்திரம் இல்லாமல் இது வந்து உங்களுக்கு வீடியோவில் எடுத்து காட்டணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ நாம் வந்துட்டு நம்ம பரணவாடி பரசல்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய அதே மாதிரி இன்னொரு இடத்துல நம்ம வந்துட்டு தண்ணி கிராஸ் பண்ணக்கூடிய இடம் கோட்டையூர். நம்ம கோட்டையூருக்கு வந்துட்டோம். இப்போ இங்கேருந்து நம்ம ஏன் காவேரி கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போக போகிறோம் அப்படின்னா முத்தையசாமி கோயிலுக்கு போக போகிறோம். அதாவது ரொம்ப நாளாக கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு அறிக்கை மாதிரி வச்சுருந்தேன். இந்த கோயிலில் போயிட்டு ஒரு அமாவாசை நாள் நம்ம வந்துட்டு இந்த முடியை கொடுக்கணும் அப்படின்ட்டு நான் வேண்டியிருந்தேன். அதனால் இந்த டைம் வந்துட்டு நானும் என் மகனும் போய் இந்த கோயிலில் வந்து முடியை கொடுக்க போகிறோம். அதாவது முடியை வந்து சாமிக்கு காணிக்கையாக செலுத்த போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க முன்னாடி போகலாம். பைக் இருக்கிறவங்க எல்லாம் பின்னாடி படகுல ஏறி இருக்கிறாங்க. மற்றபடி நம்ம பேசஞ்சராக இருந்தால் முன்னாடி இருக்கிற படகுல உட்காந்துக்கலாம். ஒரு குட்டி கேரளா அனுபவம் கிடைக்கும் நம்மளுக்கு. இது இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபுல்லாக உட்காந்துருக்குறாங்க. இப்போ வந்து டிக்கெட் வாங்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். பைக்கோட இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு 35 ரூபா. மற்றபடி வெறும் நம்ம வந்து பைக் இல்லாமல் வர்றோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்துட்டு 15 ரூபாயிலேருந்து ஒரு 25 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. அது இப்போ தண்ணி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து 10 ரூபாயிலேருந்து 15 ரூபாய்க்குள்ளே தான் சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம ஒரு கேரளாவுக்கு போகணும் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக அப்படி கிடைக்காது. அது அப்புறம் அந்த மாதிரி நம்ம டைமுக்கும் அப்படி அமையாது. ஆனால் இது வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்குள்ளேயே நீங்கள் வந்துட்டு ஒரு கேரளாவுக்கு போன அனுபவம் கிடைக்கும். இப்போ பக்கமாக வந்துட்டோம் நம்ம. மேலே பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஜனங்க எல்லாருமே ஃபுல்லாக அவங்க வண்டியோட நின்றுட்டுருக்குறாங்க பாருங்க. அவங்க எல்லாம் வந்துட்டு ரிட்டர்ன் அந்த பக்கம் வந்து கோட்டையூர் வர்றதுக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு வந்ததுமே படகு கிடைக்கணும் அப்படின்னா கோட்டையூர் வழியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கோ 1 ஹவருக்கோ ஒரு படகு வந்துகிட்டே இருக்கும் அந்த பக்கம் இந்த பக்கம். இல்லை நீங்கள் வந்துட்டு பரிசல் துறை பக்கம் போகிறீங்க அப்படின்னா, பண்ணவாடி பரிசல் துறைக்கு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த பக்கம் போகிற படகு தான் லோடு பண்ணிவிட்டு இந்த பக்கம் வரும். இப்போ வந்து நம்ம முத்தையசாமி கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இன்றைக்கி அமாவாசை அப்படின்றதுனால ஃபுல் க்ரௌடாக இருக்குது. இந்த கோயிலோட விசேஷமே வந்துட்டு அமாவாசை தான். அமாவாசைக்கு வந்தீங்கன்னா அப்படின்னுங்க ஃபுல் க்ரௌடாக இருக்கும். இந்த கோயிலோட விசேஷம் என்ன அப்படின்றத ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். இருந்தாலும் சின்னதாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த கோயிலுக்கு வந்துட்டு உங்களுக்கு குழந்தைங்க இல்லை அப்படின்னா வந்து வேண்டுதல் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும். அது மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது பேய் பிசாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட திருஷ்டிகள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சாமியை எடுத்துகிட்டு வரும்போது, இந்த ஊர்வலம் வரும்போது நம்ம முன்னாடி போய் படுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை முன்னாடி படுத்துட்டு இருக்கிறோம் பாருங்க, நம்மளை தாண்டி போகும்போது நம்மளுக்கு பிடிச்ச அந்த கெட்டதெல்லாம் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். அதுவும் நம்பிக்கையும் கூட, இந்த பக்தர்களோட நம்பிக்கை. இப்போ ஃபைனலாக நம்ம வந்துட்டோம் பாருங்க. பையனுக்கு மொட்டை போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட்டு நான் நம்மளுக்கும் மொட்டை அடிச்சுக்கிட்டு சாமியை கும்பிட்டுட்டு ரிட்டர்ன் திருப்பியும் நம்ம வந்து படகை தாண்டி நம்ம இந்த பக்கம் குளத்தூருக்கு வர போகிறோம். இப்போ மறுபடியும் நம்ம குளத்தூர் வர்றதுக்கு படகுல உட்காந்துட்டு இருக்கிறோம்.